அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் நாலு. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் தப்பு செய்து விட்டதாக வருந்தி மன்னிப்பு கேட்டதால் அவரை அல்லாஹ் மன்னித்தான் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எண்பத்தேழு எண்பத்தெட்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏற்கனவே இதில் பல கடந்த வீடியோவில் இதோடைய விளக்கத்தை சொல்லியிருக்கோம். அதை மீண்டும் அல்லாஹ் இங்கே விவரிக்கிறான். மீனுடையவர் பேரை சொல்லாமல் மீனுடையவர், அதாவது யூனுஸ் கோபித்து கொண்டு சென்றார், அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று நினைத்தார். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன், அநீதி இழைத்து விட்டேன் என்று இருள்களிலிருந்து அவர் என்னை அழைத்தார். நான் தப்பு செஞ்சிட்டேன், அதனால் நீ என்னை மன்னிச்சிடு, உன்னை நீ மன்னிக்கலைன்னா எனக்கு எனக்கு யார் யார் இருக்கா என்று அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேட்டு அல்லாவிடம் பிரார்த்திக்கிறார்கள். அப்போது அவரது பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம், அவரை கவலையிலிருந்து காப்பாற்றினோம், இவ்வாறே நம்பிக்கை கொண்டோரை நாம் காப்பாற்றுவோம் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுலேயும் பல நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நமக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது என்று சொல்லக்கூடிய அல்லாஹு ரபுல் ஆலமீன் அல்லாஹுவை நம்பிய மக்களுக்கு இறை தூதர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நாம் நமக்கும் இல்லையா, இனி யுகமுடிவு நாள் வரை வர இருக்க அனைவருக்குமே இதில் நல்ல ஒரு நேர்த்தியான என்ன ஒரு படிப்பினை நமக்கு இருக்குது. அனைவரும் இதை தெளிவாக சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பேரை கூட சொல்லாமல், தன்னுடைய திருத்தூதரின் பேரை கூட சொல்லாமல் அல்லாஹ் என்ன பண்ணுறான், மூன்றாம் மனுஷன் போல மீனுடையவர் நம்மிடம் கோபித்து கொண்டு சென்றாருங்கிறான். ஆக இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படுகின்ற நல்லது கெட்டது, பிரச்சனைகள், துன்பம், துயரங்கள், கஷ்டங்கள், இப்படி எந்த ஒரு நிலை வந்தாலும் சரி, அல்லாவாவது குல்லாவது போங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு பல வழிகளில் செல்லக்கூடிய நிலையை மனித சமூகம் இருந்து கொண்டு இருக்கிறது. இவைகளை ஒவ்வொரு முஸ்லீமும் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நம்ம படித்த பிறந்ததுலேருந்து மரணிக்கிற வரலையும் அனைத்துமே அல்லாஹ்வுடைய சோதனை தான். எந்த சோதனை வந்தாலும் நிலை பிறண்டு விடாமல் உறுதியாக நின்று, இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த சோதனை, இதிலிருந்து அல்லாஹ் ஒரு எளிய வழியை காட்டுவான் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டு அல்லாவிடம் மன்னிப்பு கேட்டு, யா அல்லாஹ் ஏதாவது நான் தப்பு செஞ்சால் என்னை மன்னிச்சிடு, என்னை சோதித்து விடாதே, கடுமையாக பிடித்து விடாதே, என்னை மன்னித்து விடுன்னு அல்லாவிடம் மீள வேண்டுமே தவிர அல்லாவுக்கு எதிராக சிந்தனை கூட நினைச்சு கூட பார்க்கக்கூடாது.